இன்றைக்கி நம்ம karuvattu kulambu வைக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா கடாய் காஞ்ச உடனே நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம வந்து கடுகு சேர்க்குறோம். கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்ச உடனே வெந்தயம் சேர்க்குறோம். வெந்தயம் நல்லா கொஞ்சம் செவந்த உடனே நம்ம ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணுறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் இருந்தாலும் பெரிய பெரிய வெங்காயம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்க்குறோம். இதையும் வந்து நல்லா வதக்கிக்கிறோம். அப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி வந்துட்டு ஒரு ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இது மூணுத்தையும் நல்லா வதக்குறோம். இது கொஞ்சம் போல் கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்தா நல்லா வந்து சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்காக வந்து நம்ம உப்பு சேர்க்குறோம். இது வந்து நல்லா வதங்கின அப்புறமா நம்ம வந்துட்டு காய் காய்க்கு வந்து நம்ம எந்த காய் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த மூணு காயும் போட்டிருக்கேன். இது கூட வந்துட்டு நம்ம வந்துட்டு மொச்சக்கொட்டை அது கூட வந்துட்டு ஊற வச்சு போட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன காய்னாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். காய் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடும். வதங்கின உடனே நம்ம வந்துட்டு மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து குழம்பு மிளகாத்தூள், நான் அதுதான் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் நமக்கு எவ்வளோ தேவையோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். காய் கூட சேர்த்து இந்த மிளகாத்தூளையும் அந்த எண்ணெயில் வந்து நம்ம வதக்க சொல்ல அது வந்து ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். குழம்புக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மிளகாத்தூள் சேர்த்தாச்சு, புளி தண்ணி ஊற்றியாச்சு, காயில் மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து நல்லா கலரி கொடுத்துக்கிறோம். இந்த காயெல்லாம் வந்துட்டு வேகணும்ல, இந்த நல்லா கலரி கொடுத்துரும். கலரி கொடுத்த உடனே நம்ம வந்து கருவாடு, எந்த கருவாடு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சேம் இதே மெத்தடு தான். நான் வந்து இன்றைக்கி வாழை கருவாடு எடுத்திருக்கேன். மூணுலேருந்து நாலு துண்டு போட்டிருக்கேன். நம்ம அந்த அளவுக்கு குழம்பு தான் வைக்கிறோம். அகையெல்லாம் சேர்த்துருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவாடில் உப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து ஃபைனலில் எவ்வளோ தேவையோ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். சேர்த்து எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து கொஞ்சம் சுண்டி வரும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் ஆட்டோமேட்டிக்காக கருவாட்டு குழம்போட வாசனை வந்துடும். வந்தோடனே நம்ம குழம்பு ரெடி அப்படின்ற அப்புறம் மேலே கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணி நம்ம மூடி போட்டு மூடிடணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பரான karuvattu kulambu பக்காவாக ரெடி ஆகிடுங்க. இந்த கருவாட்டு குழம்போட காம்பினேஷன் என்ன பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டை கருவாட்டு குழம்புல போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கருவாட்டு குழம்பு வைப்பாங்க. இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி சமையல் நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.